நீங்க தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லி எல்லாரும் கைவிட்டுட்டு தனிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கடவுள் சொல்றாரு, நான் உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு இப்ப இப்படி யோசித்து பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, God is for us, God is with us. நம்மோடு நம்மோடு கூட கடவுள் இருக்கின்றார், நமக்காக இருக்கின்றார். இது சொல்லும் போதே எவ்வளவு ஒரு தைரியம் வருது இல்லை நமக்கு. பிரியமானவர்களே, இதைத்தான் சங்கீதக்காரன் பதினோராவது வசனத்திலே சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லுகிறார். அப்போ சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்றால் சேனையோடு கூட நிற்கிறார். He is with armies. அப்போ ஆர்மியோடு கூட கடவுள் நமக்காக நிற்கின்ற போது யார் நமக்கு எதிராக நிற்க முடியும்? எந்த சூழ்நிலை நமக்கு எதிராக நிற்க முடியும்? எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு எதிராக நிற்க முடியாத ஒரு காரியம் பிரியமானவர்களே. இன்றைக்கு எந்த போராட்டத்தோடு எந்த சூழ்நிலையோடு கூட இதை நான் எப்படி தாண்டி போவேன் நீங்க யோசித்துக் கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேதம் நமக்கு இன்றைக்கு சொல்லுகிறது. நான் உன் கூட இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற, நீ ஏன் கலங்கி கொண்டு இருக்கின்றாய் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, யாக்கோபின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யாருங்க இந்த யாக்கோபு? யாக்கோபின் தேவன்னா என்ன அர்த்தம்? யாக்கோபு தவறு செய்தவன், எத்தன் காட்டி கொடுத்தவன், அங்க வந்து அவன் தவறு செஞ்சு அண்ணனை ஏமாத்தினவன். அப்போ அவன் திருந்தி திருந்தின போது கர்த்தர் அவனோடு கூட போராடினான். கர்த்தர் அவனை மன்னித்து அவனை ஆசீர்வதித்தார். அப்போ நான் கூட பின்வாங்கி போய் நான் தவறு செஞ்சிருந்தேன்னா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, யாக்கோபின் தேவன் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிற. நீங்க தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லி எல்லாரும் கைவிட்டுட்டு தனிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கடவுள் சொல்றாரு, நான் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு இப்ப இப்படி யோசித்து பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையை நான் இப்படி எப்படி கடந்து போவேன்னு யோசித்துக் கொண்டு இருந்தாலும் இன்றைக்கு சேனைகளின் கர்த்தர் நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர். யாக்கோபின் தேவன் அவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர். விடுதலை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.